உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கின்றது. இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள், குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இந்த மாதம் தொடங்கும் பொழுது ஆறாம் பாவத்தில் சுக்கிரனும் குருவும் பரிமாற்றத்தில் இருக்காங்க. சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மாத கோள்களாகப்பட்ட சுக்கிரன் நான்காம் வீட்டிலும் ப்ளஸ் உங்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் பாவத்தில் இருந்து 15ஆம் தேதி பெயர்ச்சியாகி நான்காம் பாவத்திற்கு போயிடுவார், மீனத்திற்கு. அடுத்தது புதன் உங்களுக்கு மீனத்திலேயே இருப்பார். உங்களுக்கு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் நிற்கக்கூடிய அருமையான அமைவு. இந்த செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி ப்ளஸ் 10ஆம் பாவாதிபதியும் உங்களுக்கு வந்து நான்காம் பாவத்தில் புதன். இந்த அமைவு எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மேன்மை. சனி பகவான் மூன்றாம் பாவத்திலிருந்து இந்த மாதம் முடிவில் sani peyarchiயாகி உங்களுக்கு நான்காம் பாவத்தில் போகக்கூடிய அமைவு. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு தொடங்க போகுது. அதனால் அடுத்த sani peyarchi பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு விவரமாக நான் சொல்கிறேன். இப்போது இந்த காணொலியில் நீங்கள் இந்த sani peyarchi எப்பவுமே ஒரு இடத்துல இருந்து ஒரு sani peyarchi ஆகிற அந்த ஃபைனல் நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவு இந்த இடத்துல இருக்கும். அப்போது இந்த அமைவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார், மறுபுறம் சூரியன் நல்ல ஒரு இடத்துல டிராவல் பண்ணுறாரு. இது எல்லாமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உங்களை சுற்றி உருவாகும். இது உங்களை போகும் பொழுது ஒரு நல்ல ஆக்டிவேட்டான ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியிலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் சரி, அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு அமைவாக இந்த இடத்துல உண்டாக்கிடும். ஏன்னா dhanusurasi அன்பர்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஸ்பீடு ப்ளஸ் நிதானமும் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையாக இருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா கட்டுப்பட்டவங்க, பட் அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க. ஆனால் உங்களால் வாழ்ந்தவங்களும் உங்களால் நன்மை அடைஞ்சவங்களும் பலர். ஆனால் கெட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. அப்படி நன்னடத்தையோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையை சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் அந்த ஏழரை சனி பிரச்சனைகள் நிறைய சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. பட் இந்த மூன்றாம் பாவத்திற்கு சனி வந்ததுனால சில விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆச்சு. ஆனால் முழுமையான ஒரு நிலையில இருக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளில் லாக்காகி நிற்கிறீங்க. இது தீர்வுக்கு வருமா, இந்த பிரச்சனையிலிருந்து மீள முடியுமான்ற அளவுக்கு ஒரு புறம் கடன் சுமை சார்ந்த பிரச்சனைகளும், இன்னொரு விதத்துல குடும்ப சார்ந்த சிக்கல்களையும் பல்வேறு விதமான மன உளைச்சலும் உங்களை சுத்தி இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான இந்த மார்ச் மாத பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு சில கமிட்மெண்ட்டுகள் நல்ல ஒரு ஒர்க் அவுட்டை கொடுத்துரும். இது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திடும். இத்தனை நாளாக இருந்த டவுனை இன்க்ரீஸ் பண்ணும். அது உங்களுக்கு வளர்ச்சி பாதையை உருவாக்கிடும். வேலையில ப்ரமோஷன், அதாவது உண்மையிலேயே சொல்லணும்னா இருக்கிறத விட அடுத்தடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்குற அளவுக்கு உங்க பார்வை, மற்றவங்க பார்வை உங்க மேலே விழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு பஞ்சம சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி ஏழாம் பாவத்தில் நிற்கும் பொழுது நினைச்சதை முடிக்க போறீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போல்டாக இறங்கி செயல்பட போறீங்க. செவ்வாய் பார்வை டைரக்டாக உங்களுடைய ராசி மேலே விழுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை 12ஆம் பாவத்தில் விழுது. வெளிநாடு முயற்சிகள், வெளி பிரயாணங்கள் கை கொடுக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்காரு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சுமூகமான நிலைக்கு வரப்போறீங்க. அதே நேரத்தில் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் குடும்ப ரீதியில் கிடைக்க போகுது. குறிப்பாக அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு வளர்ச்சி அடையும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும். அந்த வண்டி வாகனங்கள் மட்டும் கிடையாது, கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு அருமையான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் ஹோட்டல் சார்ந்த ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குரு பகவானினுடைய ஆதிக்கத்தில் ஹோட்டல், இந்த உணவு சம்மந்தப்பட்ட, விவசாய சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க, தானியங்கள் சார்ந்த வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும். இந்த வாகனங்கள் மட்டுமல்லாமல் இந்த ஆடு மாடு சம்மந்தப்பட்ட நாலுகால் ஜீவன ஏற்றுமதி இறக்குமதி மட்டும் இல்லை, அதை சார்ந்த கடைகளும் அதை சார்ந்த வியாபாரங்களும் ரொம்ப பலம் பெறும். இதில் குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது தொழில், புது விதமாக நம்ம எதையாவது ஒரு முயற்சி பண்ணலாம். ரொம்ப நாளாக முயற்சி எடுக்கிறேன், நான் ரெண்டு ஒரு தொழில் ஆரம்பித்தேன், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் இல்லாமலேயே போயிடுச்சு, இப்போ ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேன், அது கை கொடுத்தா போதுமே அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மூவ் பண்ணுங்க, முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பாதைக்கு முதல் படியாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள். ஏன்னா 12ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவத்தில் இருக்கிறாரு. அவர் பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது, அவர் பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டில் விழுது. அப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் பிறக்கும். சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் இதில் நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. வரக்கூடிய தருணங்களில் அவர்கள் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் பலமான ரீதியில் செயல்படுத்தி சக்சஸ்ஃபுல் அளிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை அளிக்கக்கூடிய இடத்துல இந்த மாதத்தில் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார், அதுவும் பரிமாற்றத்தில் இருக்கார். முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டு. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல நல்ல மேன்மைகள் கிடைக்கும், புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு நல்ல மேன்மைக்கு போகக்கூடிய வழி இந்த இடத்துல உருவாகிடும். சுபகாரியம், சுப விஷயங்கள், திருமணம், திருமணத்திற்குண்டான முயற்சி எடுத்து தடைகளாகி மன உளைச்சலுக்கானது தான் மிச்சம், எனக்கு திருமணமே வேண்டான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அருமையான லைஃப் பார்ட்னர், அருமையான லைஃப் உங்களுக்கு அமையுது. அதற்குரிய வாய்ப்புகளும் முயற்சிகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்குது. புத்திரபாகியம், 5ஆம் பாவாதிபதி 7இல் நின்று லக்னத்தை பார்க்கறதுனால புத்திரபாகியம் கிடைக்க போகுது. 10ஆம் பாவாதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் வெற்றி அளிக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. பூர்வீக ரீதியில் சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியங்கள், சுப விஷயங்களை நடத்தணும்னு நினைச்சு அது தடைகளுக்கு ஆளாகி நிற்கிற அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழிவகுப்பீங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்பப்போ செக் பண்ணிக்கணும். தேவையில்லாத உடல் உபாதைகள் கொடுக்கும். சிலருக்கு வெயிட் அதிகரிக்கும், சிலருக்கு என்ன ஆகணும் தூக்கமே இல்லாத நிலைமை, ரொம்ப சிந்திக்கக்கூடிய நிலை, அதிகமாக யோசிச்சு யோசிச்சு நைட் ஆனால் தூக்கம் இல்லை அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உருவாகும். இதனால் மன உளைச்சலும் ஆரோக்கிய பாதிப்புகளும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுடைய உடம்புல ஜவ்வு, எலும்பு சம்மந்தப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மேன்மைகள் அடையலாம். ஆடம்பர விஷயங்கள் அகலக்கால் வச்சு கடன் வாங்கி ஒன்று செய்ய வேண்டாம். இருக்கிறத வச்சு ஒன்று மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அடுத்தது கண்டினியூ ஆகுது. இந்த அர்த்தாஷ்டம சனி கம்பல்சரி உங்களுடைய கேரியரில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய நேமை டேமேஜ் பண்ண பார்க்கும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையுடன் எதுலேயுமே தெளிவாக இருக்கிறத வச்சு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய உழைப்பால், கடின உழைப்பால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய போயே நிறைய பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இதற்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான ஒரு வருடம். அதிலும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றிப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் மாறும் பொழுது இங்கே எல்லாமே மாறிடும். ஒருவேளை அதில் உங்களுடைய லக்னம் ஒரு கன்னி லக்னமாக இருந்துட்டா இது டாப் லெவலில் உங்களுக்கு வேலை செய்யும், பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய ஜாதகமாக இருக்கும், உயர்தர மேன்மைகள் அடையக்கூடிய ஜாதகமாக இருக்கும். ஒருவேளை அதில் மகர லக்னமாக உங்களுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், பெரிய லெவலில் பிரச்சனைகள், லைஃபே பிளாக் ஆகி நிற்கும், வாழ்க்கை துணையே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும். அது மட்டும் இல்லை, நட்பு ரீதியிலையும் சொந்த பந்த ரீதியிலையும் பழக்க வழக்க ரீதியிலையும் நிறைய நம்பிக்கை துரோகங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. வீண் பழிகளும் வீண் அவமானங்களும் வாழ்க்கையில் இந்த நிலைமை எதிர்க்க கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போது ஒரு லக்னம் இவ்வளோ மாற்றத்தை கொடுக்குதுன்னா அப்போ உங்கள் ஜனன ஜாதகம்ன்றது பார்க்கும் பொழுது அதில் இன்னும் எத்தனை கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றது பொறுத்து இதனுடைய பலன்கள் மாறுபடும். அந்த பலன்கள் அந்த திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டா உங்களை மாதிரியான வளர்ச்சிக்குரிய இங்கே யாருமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். ஒருவேளை அது நெகட்டிவாக இருந்தால் நாம் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் பார்த்து இறங்கணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். ஆக தனுசு ராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.